மக்களே வணக்கம், welcome. இது GOAL QUIZ SPORTS. நான் உங்கள் டிஎன்ஆர். தமிழ் தலைவாஸ் புனேரி பல்டனோட ஒரு மோசமான மேட்ச் விளையாடி தோத்துருக்குறாங்க. அதை பற்றி தான் பேச போகிறோம். இன்னைக்கு எனக்கு கமெண்ட் இருந்தாலும் உங்கள்கிட்ட பேசிட்டு போகலான்னு நினைக்கிறேன். ஏன்னா மனசு ஆறலை, அந்த தோல்வி ஏற்படுத்தின வடு வந்து இன்னும் இருக்குது. என்னென்னமோ கனவு கண்டோம் இந்த சீசன்ல வந்து இந்த டீம் ஃபயர் பண்ண போகுது, எங்கேயோ போக போகுது, டைட்டில் அடிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போதாங்க அந்த ஆர்சிபி வந்து 17 சீசனாக எவ்வளோ பாடுபட்டிருப்பாங்க, அவங்க ஃபேன்ஸ்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, உலகமே கிண்டல் பண்ணுது. இப்போதான் அந்த ஃபீலிங் நம்மளுக்கு புரியுது. நம்ம சீசன் 5ல தான் வந்தோம், இது 8வது சீசன் தான் ப்ரோ கபடி லீக்ல. இருந்தாலும் பட்ட அடி அப்படிங்க, அடி மேலே அடிபட்டிருக்கிறோம், வாங்கியிருக்கிறோம். அதாவது எப்போதான் விடியும்னு தெரியல. ஒவ்வொரு சீசனும் நம்ம நினைக்கிறோம் விடிஞ்சிரும் விடிஞ்சிரும் விடிஞ்சிரும்னு. விடியவே மாட்டேங்குது. எல்லா இரவும் விடியும், எந்த வெள்ளமும் வடியும் அப்படின்னு வாலிலாம் எழுதியிருக்கிறாரு. ஆனால் நம்மளுக்கு ஒன்றும் நடக்க மாட்டேங்குதே. மக்களே நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு இருக்கீங்க. Hello hello hello, intent missing, correct. Gautham சொன்ன மாதிரி இன்டென்ட் மிஸ்ஸிங். அப்புறம் கார்த்திகன் சொல்ற மாதிரி 3 ரைடர்ஸ் வச்சு எப்போ விளையாடுவீங்க? ஆர்சிபியோட பெயின் இப்போதான் புரியுது. சாகர் பத்தி பேசாதீங்க கார்த்திக் தமிழன், வேண்டாம், கும்பிட்டு கேட்டுக்கிற. சாகரை பத்தி நம்ம பேச மாட்டோம். சீசன் ஆரம்பத்துல ஃபிட்டுன்னு சொன்னாங்க, 14 மேட்ச் விளையாடியாச்சு, ஒரே ஒரு மேட்ச் தான் வந்தார். சாகரை பத்தி பேச வேண்டாம். Feeling bad for Arjuna, feeling bad for யூங்க. எனர்ஜி இல்லை, ஃபைட் இல்லை. அர்ஜுன் வந்து போனஸ் எடுக்காதான் நம்மளோட பிரச்சனைகளுக்கு காரணம். மினி ஆர்சிபி நம்ம யூஸ் தீரஜ். தீரஜ் எப்படி இருப்பாரு? தீரஜ் பேல் மாதிரி எப்படி இருப்பாரு அதுவே தெரியல. சரி okay. Expectations Pawan, Arjun, Moeen, Narender கரெக்டா சொல்லியிருக்காரு. பவன் இருக்காரு, அர்ஜுன் இருக்காரு, மோயின் ஷஃபாகி, நரேந்தர்னு. அர்ஜுனை தவிர வேற யாரும் பர்ஃபார்ம் பண்ண முடியல. கரெக்ட். நல்ல டிஃபென்ஸ் இருந்ததுன்னா அர்ஜுனால பெர்ஃபார்ம் பண்ண முடியல. ஒரு ஹை லைன் விளையாடுற ஹை குவாலிட்டி டிஃபென்ஸோட விளையாட முடியல. டிஃபென்ஸ் ஓகே, நேத்தி மேட்ச்ல 10 பாயிண்ட் எடுத்திருந்தாங்க. பட் ஓவராலாக புவர். பட் டிஃபென்ஸ் மேட்சுக்கு மேட்ச் ஆடுறாங்க, அவங்கள குறை சொல்ல முடியாது. நம்மளுக்கு பிரச்சனை வந்து ரேடிங்ல 12 12 ரைட் பாயிண்ட்ஸ் தான் எடுத்திருந்தோம் நேத்தி. பத்தவே பத்தாது. ஒரு மேட்ச் ஜெயிக்கிறது 12 ரைட் பாயிண்ட்ஸ் எப்படிங்க போதும்? வாய்ப்பே இல்லை. எக்ஸாக்ட்லி சிஎஸ்கே கரெக்டாக சொல்லியிருக்காரு, தோக்கிறது நோ ப்ராப்ளம், ஆனால் அந்த மேனர் ஆஃப் டிஃபீட் எப்படி தோத்தோங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நேத்திக்கு படு மோசமான தோல்விங்க. அதாவது ஒரு சொரத்தே இல்லை, ஒரு மாதிரி அவ்வளோ டல்லா இருந்தது, ஒரு வெறி இல்லை, ஒரு இன்டென்ட் இல்லை, கேம்ல வந்து ஒரு வேகமே இல்லை. ரொம்ப ரொம்ப மோசமான தோல்வி. நான் நினைச்சிட்டு இருந்தேன் யூபி யோதாஸுக்கு எதிராக தோத்தது, குஜராத் ஜெயண்ட்ஸுக்கு எதிராக தோத்தது, இதெல்லாம் தான் மோசமான தோல்வின்னு. நான் நேத்தி தோல்வி இந்த சீசன்ல ஒன் ஆஃப் the வேர்ஸ்ட்டுங்க. எதுவுமே இல்லை.
சுத்தமாக இன்டென்ட் இல்லை, ஏதோ ஒன்று ஆடினாங்க, அவ்வளோதான். கவர்ஸ் இம்ப்ரூவ் ஆனது மட்டும்தான் வந்து பாசிட்டிவ். எஸ், டெப்தா அதெல்லாம் ஒன்றும் ஒரு சரி பண்ணலையே, இருக்கிறத வச்சு மேனேஜ் பண்ணோம்ல. ஃபைட் இல்லைங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம கடைசியில் 13 பாயிண்ட்ஸில் தோத்துருந்தா கூட அது என்னை பொறுத்த வரைக்கும் வித்தியாசம் ஒரு 25 பாயிண்ட் தான். அந்த மாதிரி தான் ஆடணும். நேத்தி பெரிய அளவில் வந்து ஒரு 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 ஃபைட்டே இல்லை. ரோனக் ஓகே, அதாவது ரோனக் ஆஷிஷ்லாம் கவரில் பரவாயில்ல. ரைட் மக்களே, நான் வந்து இப்போது என்னுடைய கருத்துக்களை மட்டும் சொல்லிட்டு போகிறேன். ஏன்னா வந்து நான் கமெண்ட்ரிக்கு கிளம்பணும், தொண்டையும் பார்த்துக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த டீம் வந்து டைட்டில் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது விளையாடுற விதத்தை பார்த்தீங்கன்னா டைட்டில் அடிக்கும் அப்படின்னு நம்புறதே தவறு. அது மட்டும் இல்லை, டாப் 2 போக முடியாது. 3 and 4 இப்போதைக்கு போகிறது ரொம்ப ரொம்ப கடினம். என்னை பொறுத்த வரைக்கும் போகிறதுக்கு வர்த்தில்லைன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் விளையாண்ட விதத்தை பார்த்தா, இந்த lack of consistency, overall strength இதெல்லாம் பார்த்தா 3 and 4 beyond Tamil Thalaivas அப்படின்னு தான் தோணுது. ஆனால் 5, 6, 7, 8க்குள்ளே ஒரு இடத்த பிடிச்சிருவாங்க. That is அந்த பிளே இன் டோர்னமெண்ட்டுக்கு குவாலிஃபை ஆகிடுவாங்கன்னு நினைக்கிறேன். 5 vs 8, 6 vs 7 எல்லாமே ஒன்று தான். 5லேருந்து 8 வரைக்கும் எந்த இடத்துல ஃபினிஷ் பண்ணாலும் ஒரே நிலைமை தான். ஏன்னா வந்து நீங்கள் ஃபைனல் போகிறதுக்கு 5 நாக் அவுட் மேட்ச் விளையாண்டு ஆகணும். அந்த அந்த இடத்துக்கு தான் தமிழ் தலைவாஸ் வருவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு காரணம் Patna Pirates, Bengal Warriors, UP Yoddhas, அப்புறம் குஜராத், இவங்க எல்லாமே சுமாராக விளையாடிட்டு இருக்கிறது காரணம். அவங்களாம் கொஞ்சம் பெட்டராக விளையாண்டா நம்ம நிலைமை வந்து டாப் 8 தாண்டி போயிருக்கும். அவ்வளோ ஒரு இன்கன்சிஸ்டன்சி. ஏற்கனவே நம்ம சொல்லிட்டு இருந்த மாதிரி இன்டென்ட் இல்லை, தோத்தது okay, the manner of defeat not okay, fight back பண்ணல, கடைசி வரைக்கும் முட்டி மோதலை. We made it so easy for Puneri Paltan. Puneri Paltan நல்ல சைடு, குவாலிட்டியான சைடு, பேலன்ஸ் உள்ள சைடு, ஆல்ரவுண்ட் ஸ்ட்ரென்த் உள்ள சைடு, சந்தேகமே கிடையாது. ஆனால் நேற்றுக்கு நம்ம அவங்களை டெஸ்டே பண்ணல. அவங்க ரைடர்ஸில் ஒருத்தர் கூட சூப்பர் 10 போடல. பங்கஜ் மொஹித்தே 8, அஸ்லாம் இனாம்தார் 7, ஆதித்ய ஷிண்டே 2-2 தான். அதுக்கு முதல் மேட்ச்ல சூப்பர் 10 எடுத்திருந்தார் மகாராஷ்டிரா டாபில். அவரெல்லாம் வந்து நம்ம எடுக்க விடல. பட் ஓவராலாக அந்த ஒரு ஜோஷ் இல்லை, ஜெயிப்போங்கிற நம்பிக்கை இல்லை, பட் டவுனாக இருந்தாங்க. விளையாடுறதுல ஒரு மகிழ்ச்சி இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெலுங்கு டைட்டன்ஸ், அதுக்கப்புறம் தபங் டெல்லி, ஈவன் புனேரி பல்டன், அவங்க கேமில் ஒரு சந்தோஷம் இருக்குது. அந்த சந்தோஷம் நம்மள்ட்ட இல்லை, எப்போதுமே பதற்றமாக இருக்கிறாங்க. அப்புறம் நான் வந்து சஞ்சீவ் பலியானுக்கு இந்த கேள்வியை எழுப்ப விரும்புகிறேன். அர்ஜுன் ஆர் பஸ்ட், இதுதாங்க அவருடைய கோச்சிங்.
4 சீசனாக ஜெய்ப்பூரில் அவர் பண்ணது, அர்ஜுனை விளையாட விட்டு லீக்ல அவர் 250 பாயிண்ட் கிட்டத்தட்ட எடுப்பார், அதை வச்சுக்கிட்டு நம்ம ஜெயிச்சிடலாம். அந்த ஸ்ட்ராட்டஜியை ஜெய்ப்பூரில் தவறு. ஜெய்ப்பூரில் இருந்த ஓவரால் டீமுக்கு இன்னொரு 2 ஃபைனல் கூட போயிருக்கலாம். அவர் சீசன் 9ல் ஃபைனலில் போய் ஜெயிச்சாங்க. அதுவும் அஜித் ஆடி கொடுத்தார் செமிஃபைனல் ஃபைனலில். அப்போவே அர்ஜுன் லீக்ல விளையாண்ட மாதிரி பிளே ஆஃப்ல விளையாட முடியல. சீசன் 10 சீசன் லெவல் அதான் தொடர்ந்தது. 2 சீசன்லையுமே ஜெய்ப்பூர் ஃபைனலுக்கு போகாத காரணம் சஞ்சீவ் பலியான் அர்ஜுனை மட்டுமே லீக்ல பயன்படுத்தினது. மற்ற ரைடர்ஸை பற்றி கவலையப்படுறதில்லை. எப்பொழுதுமே 5+2 most of the time, 5 defenders 2 Riders, இதுதான் அவருடைய ஸ்ட்ராட்டஜியாக இருந்தது. அதே ஸ்ட்ராட்டஜியை இங்கே கொண்டு வந்திருக்கிறாரு. அர்ஜுனுக்கு வயசாயிருக்கு, அர்ஜுன் ஒவ்வொரு மேட்சும் ஆட முடியல. ஆஷு மாலிக் மாதிரி தேவாங்க் மாதிரி ஆல்டர்னேட் மேட்ச் தான் ஆடிக்கிட்டு இருக்காரு. மற்ற ரைடர்ஸ் யாரையுமே தயார் பண்ணலை. பிளான் பி பிளான் சி எதுவுமே கிடையாது. Plan A plan B plan C எல்லாமே அர்ஜுன் தேஷ்வால் தான் சஞ்சீவ் பலியானுக்கு. நிச்சயமா இது வந்து ஒரு தவறான ஸ்ட்ராட்டஜி. இப்போதைக்கு கபடியில ஒரு ரைடர் இல்லை, 2 ரைடர் இல்லை, 3 ரைடர் தேவைப்படுது. எல்லா டாப் டீம்ஸ்லையும் பாருங்க 3 ரைடர்ஸ் இருக்காங்க. டெல்லியில கூட ஆஷு மாலிக் இருந்தாலும் அவங்க வந்து 5 டிஃபெண்டர்ஸ் வச்சு விளையாடுறது இல்லை. ஆஷு மாலிக் மாதிரி ஒரு டாப் பர்ஃபார்மர் இருந்தாலும் அவங்க வந்து நீரஜ் நார்வால், அதுக்கப்புறம் அஜிங்கியா பவார், அதுக்கு மேல அக்ஷித் துல், நவீன், மோஹித், 6 ரைடர்ஸ் வச்சிருக்காங்க. இன்ஃபேக்ட் அந்த 3 இருக்காங்கல்ல, செகண்ட் 3 நவீன், மோஹித், அக்ஷித் துல், அவங்களே ஒரு டீம்ல ஸ்டார்டிங் செவன்ல இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு எஃபெக்டிவான ரைடர்ஸ் நம்ம கிட்ட அர்ஜுனை விட்டா இந்த என்டையர் சீசன்ல எல்லா டீம்ஸும் ஏதாவது இளம் வீரரை ரைடிங்லேயோ டிஃபென்ஸ்லயோ அறிமுகப்படுத்திருக்காங்க. நம்ம டிஃபென்ஸ்ல அருள் நந்தபாபு ஏற்கனவே விளையாண்டவர், நிதேஷ் போன சீசனே கலக்குனவர், Ashish and Ronak senior players, Arjun எல்லாருக்குமே தெரியும், சீசன் 5லேருந்து ஆடிட்டு இருக்காரு. நம்ம புதுசாக யாரை உருவாக்கியிருக்கோம்? ரேடிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு வேண்டா வெறுப்பாக தான் ரோஹித் பெனிவால், யோகேஷ் யாதவ், அபிராஜ் பவர் இவங்களை இறக்கிக்கிட்டு இருக்கோம். ஆரம்பத்துலேருந்து இறக்கி, கண்ணா பரவாயில்ல, தப்பு நடந்தால் ஓகே, அவுட் ஆனால் பரவாயில்ல, நீ 40 நிமிஷம் ஆடுவ, இந்த மேட்ச் மட்டும் இல்லை, உனக்கு 2-3 மேட்ச் சான்ஸ் தரேன், இந்த மாதிரி ஏதாவது கான்ஃபிடன்ஸ் கொடுத்துருக்காரா? பவன் வந்து 3 மேட்சுக்கு அப்புறமே வெளில போயிட்டார். அதுக்கப்புறம் வேற யாரை தயார் பண்ணாரு? கேம்ப்ல என்ன பண்ணாரு? இப்போ சீசன் போது ட்ரைனிங்ல என்ன பண்ணாரு சஞ்சீவ் பலியான்? வேற யாரையாவது உருவாக்கி இருக்கிறாரா? அர்ஜுனை மட்டுமே நம்பி இருக்க முடியாது, ஒவ்வொரு மேட்ச்லையும் அவரால் டெலிவரி பண்ண முடியாது இப்படிங்கிறத பிளான் பண்ணி வேற யாரையாவது கொண்டு வந்தாரா? கொண்டு வரல. அர்ஜுன் ஆர் பஸ்ட், இதுதாங்க அவருடைய பிலாசபி. என்னை பொறுத்த வரைக்கும் கோச்சிங்ல மிகப்பெரிய தவறு செஞ்சிருக்காரு சஞ்சீவ் பலியான். கபடி மாறிடுச்சு. போன வருஷமும் அதற்கு முதல் சீசனும் டைட்டில் அடிச்ச அணியில ஒரு ரைடர் கூட 200 பாயிண்ட் எடுக்கல. ஹரியானா ஸ்டீலர்ஸ்ல யாருமே 200 கிடையாது, 150 150 அந்த மாதிரி தான். சிவம் பட்டாரே, வினய், மற்ற எல்லாரும். அதுக்கு முன்னாடி புனேரி பல்டன்லையும் யாரும் 200 தாண்டல. கலெக்டிவாக ஆடுறாங்க, 6 7 8 பாயிண்ட் ரைடில்.
நம்மளுக்கு வந்து அர்ஜுன் 20 பாயிண்ட் எடுக்கணும், ஜெயிச்சிடலாம். மேட்ச் மேட்ச் எப்படி எடுக்க முடியும்? நல்ல டிஃபென்ஸுக்கு எதிராக அவரால் ஆட முடியல, நல்ல டிஃபென்ஸுக்கு எதிராக போனஸே போட முடியல. அவருக்கு வயசாகிட்டு இருக்கு, வேர் அண்ட் டயர் இருக்கு, இவ்வளோ மேட்சஸ் ஆடிருப்பாரு. அப்படி இருக்கும்போது அந்த பிளான் வந்து ரொம்ப ரொம்ப தவறு சஞ்சீவ் பலியான். சரி, இது ஃபெயில் ஆயிடுச்சுன்னா இன்னொன்று எங்க ஒண்ணுமே இல்லையே. இப்போ திரும்ப திரும்ப ஹிமான்ஷு எப்படிங்க ஒரு ரைடர்னு சொல்ல முடியும்? பெரும்பாலும் எம்டி போடுறாரு. அவர் எப்படி நீங்க வந்து ஒரு ஆல்ரவுண்டர்னு சொல்லுவீங்க? அந்த எம்டி ரேட்டை அருணானந்த பாபு போடலாமே, அவர் ஒரு சூப்பர் ரைடு பண்ணியிருக்காரு. டிஃபென்ஸ்லையும் பெரிய அளவில் ஹெல்ப் பண்ணல ஹிமான்ஷு. நான் என்ன சொல்றேன், நரேந்தர் கண்டோலா களத்தில் அதிக டைம் இருந்தால் கான்ஃபிடன்ஸ் வரும். இப்போதைக்கு அவர் பாடி லாங்குவேஜ் நெகட்டிவாக இருக்கு. ஏன்னா அவருக்கு தெரியுது 5 நிமிஷம் ஆட போகிறோம், 10 நிமிஷம் ஆட போகிறோம்னு. அவரை ஃபுல்லாக ஆட விடுங்க, 3 ரைடர் ஆடுங்க. அவரை இன் பொசிஷன், ரைட் இன் பொசிஷன்லேருந்து பிடிக்க சொல்லுங்க. ரிஸ்க் எடு தம்பி, அவுட் ஆனால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லுங்க நரேந்தர் கண்டோலாவுக்கு. நல்லா ஆடுவார். ஷஃபாகிக்கு இந்த சீசன் ஒத்து வரல, அவரால் எதுவுமே பண்ண முடியல. வேற இருக்கிற ஆளை வச்சு தானே மேனேஜ் பண்ணி ஆகணும். நரேந்தர் ஃபெயிலியர் ஆனாலும் திரும்பி திரும்பி அவர் தானே ட்ரை பண்ணி ஆக முடியும். யோகேஷ் யாதவ் கிட்ட அந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்பார்க் இல்லை. அப்போ இருக்கிற சட்டியில் இருக்கிறதானே அங்கே அகப்பையில் எடுக்க முடியும். அதற்கான முயற்சி செய்கிறாரா? எல்லா மேட்ச்லேயும் வந்து ஹிமான்ஷு யாதவ் அவர் நல்ல பையன்தான், தேவையான மேட்ச்ல இருக்குங்க. அல்லது ஒரு மேட்ச்ல திடீர்னு தேவைப்படுதுன்னா உள்ள கொண்டு வாங்க. பெங்களூர் புல்ஸோட ஒரு மேட்ச் நடந்தது இல்லை, ஃபர்ஸ்ட் மேட்ச் அலி ரசா போனஸ் எடுத்துக்கிட்டு இருந்தாரு, நம்மளோட லெஃப்ட் கார்னர் ட்ரபிள் பண்ணிட்டு இருந்தாரு. செகண்ட் ஹாஃப்ல கொண்டு வந்தாரு ஹிமான்ஷு, அது கை கொடுத்தது. அதே மாதிரி கொண்டு வாங்க. அப்படி இல்லையா தேவாங்க் ஆஷு மாதிரி நல்ல பிளேயர்ஸ் இருக்கும்போது கொண்டு வாங்க, நல்ல ரைடர்ஸ் இருக்கும்போது லெஃப்ட்னு கொண்டு வாங்க. எல்லா மேட்சுக்குமா? புனேரி பல்டனுக்கு எதுக்குங்க என்ன வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துட்டாரு? அதுக்கு முன்னாடி பட்னா பைரேட்ஸ் மேட்ச்ல எதுக்கு? அந்த மேட்ச்ல 3வது ரைடர் இருந்தா அவருக்கு கான்ஃபிடன்ஸ் வருமா இல்லையா? பட்னா இருந்த நிலைமைக்கு நரேந்திர கூட சூப்பர் 10 போட்டிருப்பாரு ஆரம்பத்துலேருந்து விளையாடி இருந்தா. அந்த வாய்ப்பு ஏன் கொடுக்கல அவருக்கு? அப்புறம் திடீர்னு வந்து ஒரு டூ ஆர் ஆடு, ஆல் அவுட்டை நீ அவாய்ட் பண்ணு அப்படின்னு எப்படி ஆட முடியும்? அவருக்கு கான்ஃபிடன்ஸ் வேண்டாமா? ரைடருக்கு எல்லாமே கான்ஃபிடன்ஸ் தானே. அதை சரியாவே செய்யல. 14 மேட்ச் ஆடிட்டோம், இன்னும் அந்த குழப்பம் இருக்குது. 3 ரைடர் வேணுமா, 2 ரைடர் வேணுமான்னு. எல்லா அணியிலையும் டாப் டீம்ஸ்ல கூட ஆஷு மாலிக் இருக்கிற அணியில, தேவாங் இருக்கிற அணியில 3 ரைடர் வச்சு ஆடுறாங்க. புனேரி பல்டன் 3 ரைடர்ஸ் தான். அஸ்லாம் இனாம்தார் வந்து ஜம்ப் பண்ணி 2 பாயிண்ட் எடுத்தாரு. அவரே 10-15 ரைடு போகலாம். இருந்தாலும் அவர் வந்து இன்ஃபார்ம் பங்கஜ் மொஹிதே. இந்த மேட்ச்ல ஆதித்ய ஷிண்டேக்கு ஒர்க் அவுட் ஆகல, பங்கஜ் நீ போ. அடுத்த மேட்ச்ல ஆதித்ய ஷிண்டேக்கு ஒர்க் அவுட் ஆகும், நீ போ அப்படின்னு ஒரு பேக் சீட் எடுத்துக்கிறாரு. அழகா லீட் பண்றாரு. தேவையான நேரத்தில் அவரும் ரைடுக்கு போறாரு, எம்டி போடுறாரு, போனஸ் போடுறாரு, மல்டிபிள் பாயிண்ட்ஸ் எடுக்கிறாரு.
ஒரு பழைய அஸ்லாம் இல்லைன்னா கூட still a very good player. இருந்தாலும் டீமுக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணி ஆடுறாரு. இங்கே எப்ப பாரு வந்து ஒரு 5 டிஃபெண்டர்ஸ். ஒரு பாசிட்டிவாக ஆடணுங்க. எப்போ பாரு நெகட்டிவாகவே அமைச்சிட்டு இருந்தா 5 டிஃபெண்டர்ஸை வச்சு ஒரு ஜெய்ப்பூரில் ஒரு டைட்டில் அடிச்சிருக்காருங்கனால எப்போ பாரு அதே தானே. அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி வேணும். என்னை பொறுத்த வரைக்கும் சஞ்சீவ் புலியாலாம் இன்னும் பழைய காலத்துக்கு அப்படியே இருக்காரு. இந்த அவர் பிகேல டைட்டிலும் ஜெயிச்சிருந்தா கூட அவருடைய சிந்தனையெல்லாம் வந்து ஒரு மாடர்னாக இல்லை. ஒரு மேட்ச் பின்னாடி போயிட்டு இருக்கிற போது, கையை விட்டு போயிட்டு இருக்கும்போது நீங்கள் என்ன இன்டர்வென்ஷன் பண்ணுறீங்க? அவுட் ஆகி வர பிளேயர் திட்டுறது மட்டும் தான் ஒரு வேலையா? ஏதாவது இன்டர்வீன் பண்ணணும்ல, சப்ஸ்டியூஷன் மூலமாக, பிளேயர்ஸ் கொடுக்குற டிப்ஸ் மூலமாக ஏதாவது செய்யணும்ல. இந்த டீமுக்கு 4-5 டிஃபெண்டர்ஸ் ஆப்போனண்ட்டுக்கு இருக்கும்போது ஒரு பிரச்சனை எப்போதுமே இருந்துகிட்டு இருக்கு. அவுட் ஆகிறதுக்கு யாருமே இல்லை. ஒரு ஸ்பீடி யங்ஸ்டர் வேகமாக கிடுன்னு தொட்டுட்டு பரபரன்னு திரும்பி வரதுக்கு ஆள் வேணும்ல. இந்த மாதிரிலாம் யாரை ட்ரெயின் பண்ணியிருக்காரு? அப்புறம் போன மேட்ச்ல ரோஹித் பெனிவால் என்ன எதுக்கானு தெரியல, டச் பாயிண்ட் ட்ரையே பண்ணல. இன்ஜுரி அவருக்கு, இன்ஜுரி ப்ராப்ளம் உட்கார வச்சிருங்க. அதுதானே உங்களுக்கு பார்த்துக்கிறதுக்குலாம் இருக்காங்க, ஃபிசிக்கல் ஃபிட்னஸ்லாம் அசர்டைன் பண்ணுறதுக்கு ஆள்லாம் இருக்காங்கல்ல. அவருக்கு போன மேட்ச்ல இன்ஜுரி நடந்த மாதிரி இருந்தது, இருந்தனா உட்கார வச்சிருங்க. எதுக்கு அவரு ஃபிட்டாக இருக்கிற பிளேயர் ஆட விடுங்க. பிகேல ஃபிட்னஸ்லாம் யாருமே ஆட முடியாது. அதெல்லாம் செய்யவே இல்லையே அவரு. நேற்றுக்கு ரோஹித் பார்த்து ஏன் தான் ஆடினாருங்கிற மாதிரி ஆயிடுச்சு. போயிட்டு ஒண்ணுமே பண்ண மாறாரு. போனஸ் போட்டா போனஸ் போட்டான்னு போனஸும் போடல, டச் பாயிண்ட் ட்ரையே பண்ணல. புதுசு புதுசா எங்க க்ரூம் பண்ணீங்க நீங்க? கேட்கிறாரு, கரெக்டா கேட்டிருக்காரு மனோஜ் ஆதித்யா. எங்க எங்க க்ரூம் பண்ணீங்க? நம்ம ஜெய் ஆதித்யா எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாரு, கரெக்டா அனுப்பிச்சிருந்தாரு. சார் தோக்குறது ஓகே சார், இப்படி எதுக்கு தோக்கணும்? ஹிமான்ஷு எதுக்கு யூஸ் பண்ணணும்? ஏன் ஃபைட் பண்ண மாட்டேங்கிறாங்க? கடைசி வரைக்கும் ஏன் மோத மாட்டேங்கிறாங்க? புரியல எனக்கு. ரொம்ப ரொம்ப சோகமான ஒரு தோல்வி. அதாவது தமிழ் தலைவாஸ் இருக்கிற ஃபேன்ஸை போட்டு எந்த டீமுக்குமே கிடையாது. ஆக்ஷன் போது யாருங்க எந்த ஊர்ல ஃபேன்ஸ் வந்து அதிகமாக ஏலத்தை எதிர்பார்க்குறாங்கன்னா போர்டில் ஃபர்ஸ்ட் தமிழ் தலைவாஸ். சென்னையில் மேட்ச் நடந்ததுன்னா தமிழ் தலைவாஸ் இல்லாத மேட்ச்க்கு வந்து பார்க்குறாங்க. கபடி அவ்வளோ லவ் பண்ணுறாங்க, அவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க, அவ்வளோ நாலேஜ் இருக்கு. இருந்து என்ன பிரயோஜனம்? டீம் டெலிவரி பண்ண மாட்டேங்குது. இப்போ கிருஷ்ணன்குமார் கூட ஒரு சாதாரண தெலுங்கு டைட்டன்ஸ் டீமை எவ்வளோ நல்லா ஆட வச்சிருக்காரு. எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆடுறாங்க, டீமுக்காக ஆடுறாங்க. என்ன பிரில்லியன்ட் கேப்டன்சி, என்ன கோச்சிங். 3 மகாராஷ்டிரா வீரர்கள் களத்தில் யூபிக்கு எதிராக, சுபம் ஷிந்தே, பிரஃபுல் சாவ்ரே, அஜித் பவார். இவர் போயிட்டு நீ அதை பண்ணு, இதை பண்ணு, இந்த டேக்கிள் பண்ணு, அந்த டேக்கிள் பண்ணு, போனஸ் எடு, எதுவுமே சொல்ல. ஜெய் மகாராஷ்டிரா, ஜெய் மகாராஷ்டிரா, முடிஞ்சிருச்சு.
ஏன்னா மகாராஷ்டிரா வீரர்களுக்கு ஜெய் சிவாஜி, ஜெய் பவானி, ஜெய் மகாராஷ்டிராலாம் ஒரு ரேலிங் கிரைஸ். அதுதாங்க கோச்சிங்க, மேன் மேனேஜ்மெண்ட், அவனை உசுப்பி விடுறது. அழகா செஞ்சாரு கிருஷ்ணகுமார் கூட. இந்த பெரிய டீம் அது, பேப்பர்ல ரொம்ப ரொம்ப சுமாரான டீமுங்க அது. விஜய் மாலிக்லாம் போன வருஷம், அதுக்கு முதல் வருஷம் நல்லாவே ஆடல. போன வருஷம் கூட ஓகே, அதுக்கு முன்னாடி அவுட் ஆயிட்டாரு. அவரை ரிவ்யூ பண்ணியிருக்காரு. பரத் யூபியில படுமோசம், இன்னைக்கு சூப்பரா ஆடிக்கிட்டு இருக்காரு. கார்னர்ஸ் எல்லாம் ஒரு எக்ஸ்ட்ரானரிலாம் கிடையாது, சுமாரான கார்னர்ஸ் டிஃபென்ஸ் தான், நல்லா ஆட வச்சுட்டாரு. அதுதானுங்க கோச்சிங்கு. பிளேயர்ஸை மோட்டிவேட் பண்றது, அவங்கள்ட்ட இருந்து பெஸ்ட் எடுக்கிறது. எல்லா இடத்துலையும் ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் ஆகாது. சில இடத்துல இந்த மாதிரி மோட்டிவேஷன், மேன் மேனேஜ்மெண்ட், அவனை எப்படி இன்ஸ்பயர் பண்றது அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். அழகா செஞ்சாருங்க. என்னால் மறக்கவே முடியாது இந்த ஜெய் மகாராஷ்டிரா. 3 பேரும் மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்தவங்க. 3 பேர் மட்டும்தான் களத்துல இருக்கிறாங்க. நீ தான் செஞ்சாகணும், மகாராஷ்டிராக்காக ஆடு அப்படி உசுப்பேத்தி விட்டார். அது இல்லை கோச்சிங்க. ஜோகிந்தர் நர்வால் என்னமா பேக் பண்றாரு, பிளேஸை திட்டுறதே கிடையாது, எப்பொழுதும் அவங்களோட இருக்கிறார். ஃபசலை வந்து இன்னொரு கோச்சா பார்க்குறாரு. அவ்வளோ அன்பா ஃப்ரெண்டு மாதிரி பழகுறாரு. ஒரு ஒரு ஹாப்பி ஃபேமிலியா இருக்காங்க. அப்படி ஒரு டீம் உங்களுக்கு அமையாதா? டெல்லியும் தெலுங்கு டைட்டன்ஸும் பேப்பரில் நம்மளோட வீக்கான டீம் தான். போன வருஷம் சரியா விளையாடாத சுர்ஜித், சௌரப் நந்தல், எங்களுக்கு வேண்டான்னு விரட்டி விட்ட சௌரப் நந்தல் பெங்களூர் புல்ஸ்லேருந்து அவங்கள வச்சு ஆடிக்கிட்டு இருக்காரு. பேப்பர்ல ரொம்ப சுமாரான டீம். கோச்சிங்னால, ஜோகிந்தர் நர்வால்னால, அவருடைய முன்னாள் கோச்சான கிருஷ்ணன்குமார் ஹூடானால தமங் டெல்லியும் தெலுங்கு நல்லா விளையாடிட்டு இருக்காங்க. அது இல்லைங்க கோச்சிங்க. கோச் இன்ஸ்பயர் பண்ணணும். நம்ம கோச் பண்ற மாதிரி தெரியல, அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு மோட்டிவேட்டரா தெரியல. சரி, மோட்டிவேட்டரா இருக்க வேணாம், ட்ரைனிங்ல ஏதோ ஒரு 4 டிஃபெண்டர் 5 டிஃபெண்டர் இருக்கும்போது எப்படி பாயிண்ட் எடுக்கிறது அதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்கல்ல. அவரே ஒரு பெரிய ரைடர் தானே, ஒரு லெஜெண்டரி ரைடர் தானே. அங்கேயும் ஒன்றும் வேலை இருந்த மாதிரி தெரியல, ஒரு பெரிய ஹோம்ஒர்க் பண்ண மாதிரி தெரியல. அதனால தான் ஓவராலாக ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எவ்வளோ ஃபேன்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு காலையில் ஒரு ஸ்பேசஸ் வச்சு எக்ஸ் தளத்தில் எவ்வளோ பேர் வந்து எவ்வளோ நல்ல பாயிண்ட் சொன்னாங்க. இங்கே வராதவங்க கூட அங்கே வராங்க. இவ்வளோ அழகான பாயிண்ட் சொல்றாங்க. கபடியை பிகேஎல்ல பார்க்க ஆரம்பிச்சவங்க தான். பட் சஞ்சீவ் பலியான்லாம் பல வருஷமா கபடியில் இருக்கிறவர், பெரிய லெஜெண்ட் அவர். பெற்ற அந்த ஒரு ஃபைட்டிங் ஸ்பிரிட். பெங்களூர் பாருங்க, முதல் 3 மேட்ச் தோத்தாங்க. அப்புறம் 3 மேட்ச் டை பிரேக்கர்ல தோத்துக்கிறாங்க. ஒரு டை பிரேக்கர் கூட தோக்கல, ஜெயிக்கலிங்க. 3 tie breaker, back to back tie breakers. UP Yoddhas கிட்ட ஒன்று தோத்தாங்க, அதுக்கப்புறம் புனேரி பல்டன் கிட்ட ஒன்று தோத்தாங்க. புனேரி பல்டன் கிட்ட இந்த சீசன்ல 2 டை பிரேக்கர் தோத்துருக்காங்க. ஆனா மனம் தளரலையே.
டைபிளேக்கு தோக்குறது அவ்வளோ கஷ்டம். ஏன்னா வந்து ரொம்ப டவுன் ஆகிடுவோம், மொரால் டவுன் ஆகிடும். அதையும் தாண்டி மீறி ஒரு ரெசிலியன்ஸோட ஃபைட் பேக் பண்ணுறாங்க, நான் வருவேன் அப்படின்ட்டு. என்ன மாதிரி ஒரு டீமுங்க. யாருக்கு தெரியும் ஆஷிஷை பற்றி? யாருக்கு தெரியும் தீபக் சங்கரை பற்றி? அலிரேசா என்ன இன்டெலிஜென்ட்டாக ஆடுறாரு, எவ்வளோ கிரிட்டிக்கல் பாயிண்ட்ஸ் எடுக்கிறாரு, டூ ஆர் டைல எப்படி ஆல் அவுட் பண்ணுறாரு. இப்படி இல்லைங்க டீமை ஃபார்ம் பண்ணணும். பெங்களூர் புல்ஸ் மாதிரி, தெலுங்கு டைட்டன்ஸ் மாதிரி, தபங் டெல்லி மாதிரி, புனேரி பல்டன் மாதிரி. அவ்வளோ சப்போர்ட் இருக்கு இந்த டீமுக்கு. என்டையர் தமிழ்நாடு இந்த டீம் சப்போர்ட் பண்ணுது. சென்னையில் பார்க்கும்போது அந்த பெண்கள்லாம் அவ்வளோ ஆர்வத்தோட பார்க்குறாங்க, குடும்ப பெண்கள். நம்ம டீம் இது, நம்ம பசங்க இவங்க என்ன ஆடுறாங்க? இந்த ஒரு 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 உயிர்ப்பே இல்லையே கேம்ல, ஒரு ஸ்பிரிட்டே இல்லையே. முட்டி மோத வேணாமா? 8 கோடி தமிழ்நாட்டு மக்கள் பார்க்குறாங்க, தமிழர்களோட கேம் இது, நம்மளை கொண்டாடுறாங்க. அப்படி ஆட வேணாம் இல்லையே, அந்த ஸ்பிரிட்டே இல்லையே. ஒரு மேட்ச் ஆடுறதே ஒரு மேட்ச் ஆடாம இருக்கு. அர்ஜுன் ஒருத்தரை நம்பி கபடி ஆட முடியாதுங்க. அந்த காலம்லாம் மறைய இருந்துச்சு. பர்தீப்பே ரிட்டையர் ஆயிட்டாரு. பவனுக்கு செல்ஃப் எடுக்க மாட்டேங்குது. ஒருத்தரை வச்சு ஆடவே முடியாது. அர்ஜுனை வச்சு அது முடியலையே. அஜித் பெர்ஃபார்ம் பண்ணதுனால தான் சீசன் 9ல வந்து ஜெய்ப்பூர் டைட்டில் அடிக்க முடிஞ்சது. இவர் தானே கோச்சா இருந்தாரு. இப்போ அடுத்த சீசன்ல என்ன பண்ணணும்? இன்னொரு பிளேயரை க்ரூம் பண்ணணும். போன சீசன் அபிஜித் மாலிக் ஒரு பையன் நல்லா ஆடிட்டு இருந்தான் ஜெய்ப்பூர்ல ஆரம்பத்தில். அதுக்கப்புறம் காணவே காணும். அதனால தான் ஜெய்ப்பூர் எதுவும் பண்ண முடியல, ஃபைனல் போக முடியல. பிளே ஆஃப்ல யூபி வச்சு செஞ்சாங்க. அர்ஜுனே உட்கார வச்சார். இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற சஞ்சீவ் கொஞ்சம் மாற்றணும் அவரோட ஸ்டைலை. இந்த பழைய கால கபடி அவர் விளையாண்ட போது இவரே விளையாடி ஜெயிச்சிருப்பாரு. அதே மாதிரி அர்ஜுனே விளையாடி ஜெயிக்க முடியாது. மீதி இருக்கிற 4 மேட்ச்ல உயிரை கொடுத்து விளையாடணும். உங்களுக்காக, ஃபேன்ஸுக்காக விளையாடணுங்க. மேனேஜ்மெண்ட்டுக்கு இல்லைன்னா கூட ஃபேன்ஸுக்காக அவங்க உயிரை கொடுத்து விளையாடணும். செய்வீர்களா தமிழ் தலைவாஸ்? பார்ப்போம். நன்றி மக்களே.